அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இஸ்லாத்தில் எல்லா நாட்களும் எல்லா மாதங்களும் சிறப்பானவை என கூறப்பட்டாலும் சில குறிப்பிட்ட நாட்களுக்கு சில குறிப்பிட்ட மாதங்களுக்கு அதிகப்படியான சிறப்பு அம்சங்கள் இருக்கின்றன. அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலும் கூறுகின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகின்றார்கள். அதில் நான்கு மாதங்கள் புனித மாதங்கள். இவை குர்ஆனில் கூறப்பட்டுள்ள மாதங்கள். அல்லாஹ் கூறுகின்றான். என்னென்ன மாதம்னா ரமதான், முஹரம் மாதம், துல்கதா, துல்ஹஜ். இதுல ரமதான் மாதம் புனித மாதம். இதுல அதிகமா எல்லாருமே நம்ம ரொம்ப அந்த மாதத்தை சிறப்பிப்போம் நோன்பு வச்சு. அதுக்கு அடுத்த மாசம் ரமதானுக்கு அடுத்ததாக ஷவ்வால் வருது. ஷவ்வாலுக்கு அப்புறமா துல்காதா, அதுக்கப்புறமா துல் ஹஜ் வரும். துல் ஹஜ்ஜுக்கு பிறகு வரக்கூடிய மாதம் முஹரம். அதாவது துல்காதா, துல்ஹஜ், முஹரம், இந்த மூணு மாதங்களும் புனித மாதங்கள் தான். மூணுமே தொடர்ந்து வருபவை. இதுல ரமதானை நம்ம சிறப்பிப்போம். அதே மாதிரி துல்ஹஜ்ஜ நம்ம ரொம்ப சிறப்பிப்போம், குர்பானிலாம் கொடுத்து. அடுத்ததாக வரக்கூடிய முஹரம் மாதம், இந்த மாதத்தையும் ஆஷுரா நோன்பு வச்சு நம்ம சிறப்பிப்போம். நடுவுல வரக்கூடிய மாதம் ஒண்ணு இருக்கு, துல்ஹஜ்ஜுக்கு முன்னாடி இருக்கிற மாதம் துல்காதா. இதுவும் புனித மாதம் தான். ஆனா இந்த மாதத்தை நிறைய பேரு அந்த அளவுக்கு சிறப்பிப்பது இல்லை, அப்படியே கொஞ்சம் விட்டுருவாங்க. மற்ற மூணு மாதங்களுக்கு கொடுக்கிற சிறப்பை விட இந்த மாதங்கள்ல அந்த அளவுக்கு சிறப்பை கொடுக்கறது இல்லை. இந்த ஒரு மாதத்துல புனித மாதம் என்று சொன்னாலே நிச்சயமா அது சிறப்பான மாதம் தான். புனித மாதங்கள்னா போர் விலக்கப்பட்டுள்ளது, பாவங்கள் செய்ய தடுக்கப்பட்டுள்ள மாதங்கள். மற்ற நாட்களில் நாம் ஏதாவது தவறு பாவங்கள் செய்திருந்தால் அதற்கு கிடைக்கும் தண்டனையை விட சற்று அதிகமாக இந்த மாதத்தில் நாம் ஏதாவது தவறுகள் பாவங்கள் செஞ்சிருந்தால் அதிகமாக கிடைக்கும். அதனால கொஞ்சம் நம்ம பார்த்து நடக்கணும். எந்த தவறுகளும் பாவங்களும் நடக்காத மாதிரி இருந்தாலும் நம்ம அறிந்தோ அறியாமல் நம்ம பாவங்கள் செஞ்சிருவோம், ஏதாவது தப்பு நடந்துரும். அதனால அதிகமா இந்த மாதங்கள்ல தௌபா செய்யற மாதிரி பார்த்துக்கணும். அந்த வகையில இன்னைக்கு ஜும்மா நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா மற்றும் புனித மாதம் துல்காதா. இந்த ரெண்டு சிறப்பான அம்சங்கள் இன்னைக்கு ஒரு நாள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. மேலும் இந்த ஜும்மா நாளில் நம்முடைய துவாக்கள் ஏற்கப்படுற குறிப்பிட்ட சிறப்பான ஒரு நேரம் இருக்கு. அதனால இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஒவ்வொரு ஜும்மாவுக்கும் சிறப்பான துவாக்களை தேர்ந்தெடுத்து நாம அதிகமா துவா செய்ய வேண்டும். பொதுவா ஜும்மா என்றாலே நாம அதிகமா தௌபா செய்யணும். அதுவும் இந்த ஜும்மா துல்காதா புனித மாதத்தில் வந்துள்ளது. அதனால உங்க தௌபாவை இன்னும் கொஞ்சம் அதிகமா கேட்கிற மாதிரி பாத்துக்குங்க. துல்காதா மாதம் புனித மாதம். இந்த மாதத்தை நிறைய பேர் அந்த அளவுக்கு கண்டுக்கிறது இல்லை. அப்படி நீங்க அலட்சியப்படுத்தாம இருக்கவே இந்த மாதத்தை பத்தி இன்னைக்கு நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். அதனால இந்த மாதத்துல இருக்கிற ஒவ்வொரு நாளையும் சிறப்புப்படுத்துங்க. சிறப்புனா எப்படின்னா அதிகமாக தௌபா செய்யறது, பாவங்களை விட்டு விலகி இருக்கிறது, துவாக்கள் அதிகமாக செய்யுங்க, அமல்கள் அதிகமாக செய்யுங்க. இன்னைக்கு ஜும்மா அசருக்கு அப்புறமா குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்துல நாம கேட்கிற துவா கபுலாகும். அதனால இன்னைக்கு அசருக்கு கேட்கிற மாதிரி ஒரு துவாவை நான் சொல்ல போறேன். அதாவது அசர் தொழுதுட்டு மஹரிபுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த துவாவை நீங்க கேட்குற மாதிரி பார்த்துக்கோங்க. எத்தனை முறைலாம் கணக்கு இல்லை, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. ரொம்ப சிறப்பான ஒரு துவா இது. ஒரே ஒரு துவா தான் இது. நம்முடைய அத்தனை காரியங்களையும் உள்ளடக்கிய ரொம்ப பலம் வாய்ந்த துவா இது. இந்த நாள்ல இந்த துவாவை கேட்காம விட்டுறாதீங்க. ஏன்னா சிறப்பான ஒரு நேரம், சிறப்பான நாள், சிறப்பான மாதம், சிறப்பான துவாக்களை கொண்டு நாம் அல்லாஹ் கிட்ட உதவி கேட்கும் போது நம்முடைய வாழ்க்கையே சொர்க்கமாகும். அத்தனை கஷ்டங்களும் துன்பங்களும் நம்மை விட்டு விலகும். அதனால இந்த துவாவை நல்லா ஓதிக்கிங்க. நான் முதல்ல துவா சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த துவா ஓதுறதால என்ன பலன் அதை நான் சொல்றேன். அவசியம் அதை தெரிஞ்சு வச்சுக்கிங்க. அதை தெரிஞ்சு வச்சு ஓதும் போது பலன் இன்னும் அதிகமா இருக்கும். இப்போ அந்த துவா என்னன்னு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅன் வ ரிஸ்கன் தய்யிபன் வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅன் வ ரிஸ்கன் தய்யிபன் வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅன் வ ரிஸ்கன் தய்யிபன் வ அமலன் முத்தகப்பலா. யா அல்லாஹ், பயன் தரக்கூடிய அறிவையும் சிறந்த வாழ்வாதாரத்தையும் சிறந்த அமல்களும் கிடைக்க செய்வாயாக. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, யா அல்லாஹ் எனக்கு கிடைக்க செய்வாயாக. இல்மன் நாஃபிஅன் பயன் தரக்கூடிய அறிவு, வ ரிஸ்கன் தய்யிபன் சிறந்த வாழ்வாதாரம், வ அமலன் முத்தகப்பலா சிறந்த அமல். இந்த துவாவில் அல்லாஹ் கிட்ட முதல்ல நம்ம என்ன கேட்கிறோம்? பயன் தரக்கூடிய அறிவு. இது மிக முக்கியம். நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் போகணும்னா, இந்த உலகத்துல நாம நினைச்சதெல்லாம் கிடைக்கணும், நல்ல வாழ்வாதாரம் நம்மளுக்கு சிறப்பா இருக்கணும்னா முதல் தேவை பயன் தரக்கூடிய அறிவு. நிறைய பேர் பயன் தரக்கூடிய அறிவுனா இந்த உலக அறிவு மட்டும்தான் நினைக்கிறாங்க. இந்த உலக அறிவும் இதுல உள்ளடக்கம் தான், இருந்தாலும் மறுமைக்கான தேடலும் இதுல உண்டு. அறிவில் சிறந்தது தீனை பற்றிய அறிவு அப்படிதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த உலகத்துல ரொம்ப அறிவாளியா ரொம்ப ஞானமுடையராக இருந்தாலும் மறுமையை பற்றி ஞானம் அவங்க கிட்ட இல்லைன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை விரும்ப மாட்டான். அதனால இந்த உலக அறிவும் முக்கியம், மறுமைக்கான அறிவும் நிச்சயமா நமக்கு முக்கியம். இப்போ நம்ம துவாலாம் நம்ம ஓதுறோம், நம்மளுக்கு நிறைய துவாக்கள். இப்போ நீங்க நினைச்சிருப்பீங்க இவ்வளவுதான் துவாக்கள் சொல்லிட்டு. துவாக்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய இருக்கு. குர்ஆன்ல எக்கச்சக்கமா துவாக்கள் இருக்கு, ஹதீஸ்கள்ல அவ்வளவு துவாக்கள் இருக்கு. நம்முடைய தேவைகள் பிரச்சனைகளுக்கு தீர்க்கறதுக்கு எல்லாத்துக்கும் துவாக்கள் இருக்கு.
இது எல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கும் அறிவு நம்மளுக்கு முக்கியம். இந்த துவாக்கள் ஒன்னொன்னா தெரிஞ்சு ஓதும் போது நம்முடைய அத்தனை கஷ்டங்களும் எல்லாமே லேசாகி போயிடும். நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இந்த துவாக்கள்ல இருக்கு. துவாக்களை விட மிக சிறந்தது வேற எதுவுமே இல்லை. அதனால இந்த மாதிரி தேடலும் இந்த அறிவுல அடங்கும். இந்த துவா ஓதுனா நமக்கு இந்த ஹாஜத்துக்கள் நிறைவேறும், இந்த துவா ஓதுனா நம்முடைய கடன்கள் தீரும், இந்த துவா நம்முடைய கல்வி அறிவை மேம்படுத்தும் சொல்லிட்டு நிறைய துவாக்கள் இருக்கு. இதை பத்தியெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதும் பயன் தரக்கூடிய ஒரு அறிவு தான், ஒரு கல்வி தான். அதுக்கு கண்டிப்பா அல்லாஹுவின் உதவி நமக்கு தேவை. அவனின் உதவி இல்லாம நம்மளால எதுவுமே தெரிஞ்சுக்க முடியாது. அதனால அதற்காகவும் துவா செய்யணும். அதே போல இந்த உலகத்துல நாம கல்வி கற்கிறோம். இந்த கல்வி நமக்கு பயன் தரக்கூடியதா இருக்கணும். இந்த கல்விக்காக மறுமையை விட்டுட்டா நிச்சயமா இது பயன் தராத ஒரு கல்வி தான், பயன் தராத ஒரு அறிவு தான். எவ்வளவு படிச்சு எப்படிப்பட்ட அந்தஸ்துல இருந்தாலும் அந்த கல்வி, அந்த அறிவு நம்ம உண்மையான ஒரு முஸ்லீமா நம்ம ஆக்கலைன்னா நிச்சயமா அது பயன் தராத ஒரு கல்வி தான். அதனால அதற்கு வேண்டி அல்லாஹ் கிட்ட துவா செய்யணும். இந்த துவாவில முதல்ல அதை பத்தி தான் நம்ம கேட்கிறோம். அடுத்ததாக ரெண்டாவதா இந்த துவாவில என்ன கேட்கிறோம்னா சிறந்த வாழ்வாதாரம். சிறந்த வாழ்வாதாரம்னா இது நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம்தான். நல்லபடியா வாழணும், வசதியா வாழணும் சொல்லிட்டு இந்த சிறந்த வாழ்வாதாரம்னா இதுல ஹலால் ஹராம் எல்லாமே அடங்கும். நம்ம என்னதான் வசதியா இருந்தாலும் நம்முடைய வருமானத்திலேயோ நம்ம கிட்ட இருக்கிற பொருட்களையோ ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஹராம் கலந்து இருந்தா கூட அந்த வாழ்வாதாரம் சிறந்த வாழ்வாதாரமா நிச்சயமா இருக்காது. நம்முடைய வருமானமும் நம்ம கிட்ட இருக்கிற பொருட்களும் ஹலாலா இருக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் அந்த வாழ்வாதாரம் மிக சிறந்த ஒரு வாழ்வாதாரமா இருக்கும். அதுக்கு வேண்டிதான் இதுல நம்ம ரெண்டாவதா துவா கேட்கிறோம். கடைசியாக இந்த துவாவில நாம சிறந்த அமல்கள் கிடைக்க அல்லாஹ் கிட்ட துவா செய்யறோம். நம் எண்ணங்களை பொறுத்தே அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. உலகின் புகழுக்காகவோ அல்லது பிறரை கவர்வதற்காகவோ இல்லாமல் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்காக அமல்களை செய்ய வேண்டும். நம்ம என்னதான் அமல்கள் செஞ்சாலும் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லையா சொல்லிட்டு நமக்கு தெரியாது. நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடிய அமல்களா இருக்க வேண்டும். அப்படி அல்லாஹ்வின் விருப்ப பெற்ற அந்த அமல் ரொம்ப சின்ன ஒரு அமலா இருந்தா கூட அதன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் நம்மால சொல்ல முடியாது. கணக்கில் அடங்காத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அதனால ரொம்ப முக்கியம் இந்த சிறந்த அமல்கள். அதை தான் இந்த துவாவில கடைசியா நாம கேட்கிறோம். பயன் தரும் அறிவு நம்முடைய இதயத்தையும் எண்ணத்தையும் சுத்தப்படுத்தும். சிறந்த வாழ்வாதாரம் நமக்கு வரக்கூடிய பொருளாதாரம் இதை சுத்தப்படுத்தும்.
இந்த ரெண்டும் முதல்ல நம்ம கிட்ட வந்துட்டாலே நம்முடைய செயல்கள் எல்லாமே நேர்மையானதாக இருக்கும். நேர்மையா இருந்தாலே நாம செய்யற ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹ் கிட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும். இப்படி ஒரு மனிதனை பரிசுத்தப்படுத்தும் மிக முக்கிய மூணு விஷயங்கள் இந்த துவாவில அடங்கி இருக்கு. ரொம்ப சிறப்பான துவா. இன்னைக்கு ஜும்மா நம்முடைய அந்த துவாக்கள், நாம கேட்கிற துவாக்கள் தடையில்லாம ஏற்கப்படும் சிறந்த நேரம் இருக்கு. அந்த நேரம் ஜும்மா நாளுக்கு அசருக்கு பிறகு அதிகமா சான்ஸ் இருக்கிறதா ஹதீஸ்ல இருக்கு. அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த மாதிரி ரொம்ப சிறப்பான துவாக்களை கொண்டு நம்ம கேட்கும் போது இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டு வாழ்க்கையிலும் ரொம்ப சிறப்பான ஒரு வெற்றியை நாம அனுபவிக்கலாம். ஜும்மா அன்னைக்கு தான் நீங்க ஓதணும்னு இல்லை, நீங்க தினமும் இந்த துவாவை ஓதலாம். ஏன்னா ரொம்ப சிறப்பான ஒரு துவா. இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா ஓதி கேளுங்க. இந்த ஜும்மா நாளில் நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அதிகமா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.